கிருஷ்ணகிரியில் சுதந்திர போராட்ட வீரர் காங்கிரஸ் கட்சியின் தியாக செம்மல் வ. உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நினைவு நாளினை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சுதந்திர போராட்ட வீரரும், வெள்ளையர்களுக்கு இணையாக முதல் முதலில் கப்பல் ஓட்டிய வ. உ. சிதம்பரம் பிள்ளையின் நினைவு நாளினை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பள்ளியின் தலைமையாசிரியர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற நினைவு நாள் கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், கப்பல் ஓட்டிய வ. உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசிய டாக்டர் சந்திரமோகன், வ. உ. சிதம்பரம் பிள்ளை ஒரு இந்திய விடுதலைப் போராட்ட வீரராகவும், வழக்கறிஞராகவும் இருந்ததோடு வெள்ளைக்காரரின் பிரித்தானியா கப்பல்களுக்கு போட்டியாக இந்தியாவில் முதல் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். பின்னர் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்குமிடையில் கடல்வழி போக்குவரத்தை மேற்கொண்டதை வெள்ளைக்கார ஏகாபத்தியம் வ. உ. சிதம்பரம் பிள்ளை மீது தேசத்துரோக குற்றச்சாட்டியதுடன் அவருக்கு இரண்டு ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்படுவதுடன் சுமார் நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்ததையடுத்து அவரை கோவை மற்றும் கண்ணனூர் சிறைகளில் தண்டனையை அனுபவித்ததோடு வழக்கறிஞர் உரிமத்தையும் வ. உ. சிதம்பரம் இழந்தார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு அன்று அவர் காலமானார். இன்றுடன் நூற்று ஐம்பத்து நாலு வருடங்கள் ஆகிவிட்டது. வ. உ. சிதம்பரம் பிள்ளை வாழ்க்கை வரலாறு குறித்து அனைத்து பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் போது நுகர்வோர் அமைப்பின் மாநில செயலாளர் ரோஷன் ரஜித், தேனி மாவட்ட தலைவர் பிரசாந்த் மற்றும் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் பத்மாவதி, முரளிதரன் மற்றும் ஆசிரியர்கள் சரவணன், டாக்டர் பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில மரியாதைக்குரிய தியாக செம்மல் நம்முடைய வ உ சிதம்பரம் பிள்ளை அவருடைய நூத்தி ஐம்பத்தி நாலாவது நினைவு அஞ்சலி தலைமை ஆசிரியர் ரமேஷ் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி பாருங்க, மிக சிறப்பான. அவர் வந்து இறந்து நூத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. சிதம்பரம் பிள்ளை பாருங்க, நாட்டுக்கோசரம் ஏகப்பட்ட தியாகம் பண்ணவர், நாட்டு மக்களுக்கோசரம் பல முறை சிறை சென்றவர், சமூக ஆர்வலர், கப்பலோட்டிய முதல் கப்பலோட்டிய தமிழன். தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு அந்த கப்பல் செல்வதற்கு அவர் மிகப்பெரிய அளவில் பாடுபட்ட தியாக செம்மல். அவருடைய நினைவு அஞ்சலி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கிருஷ்ணகிரியில சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மக்கள் வந்து மக்கள், மாணவர்கள், பொதுமக்கள் எல்லாமே வாகு வ.உ.சி சிதம்பரனார் பிள்ளையை நினைவு நினைக்கணும். அவரு அவர் செயலாற்றிய அனைத்தையும் மாணவ மாணவிகள் செயல்படுத்த வேண்டும் என்பது உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.